வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வீடியோ வரும்னு சொல்லியிருப்பேன். அதில் ஏதாசமான மாடுக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இருக்கிற மாட்டை காமிக்கிற கோமெல்லாம் பாருங்கள். அது 6 மாடு 7 மாடுன்னு இருந்தது. எல்லாம் அப்படி அப்படியே பேசிக்கிறேன். நீ நடப்பில் பிடிக்கலினாத்த எப்படிங்கிறது தெரியும். நாளைக்கு மாடு கணையம் வரும். இது நாவலூருக்கு சென்னை சைடு மாடு இது பேசியிருந்தேன் நாவலூருக்கு. அது வாடகை இன்னும் ஜாயிண்ட் வாடகை கிடைக்கல. செனை 3 மாதம் உறுதி, 6 பல்லு கெடேரி. இப்போ பார்த்தீங்கன்னா 2 மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணும். அப்படியே சொரப்பு விட்டு மொதல் சொரப்பு விடலைன்னு நான் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ நீங்கள் சர்வ சாதாரணமாக 2.5 3 கறந்தே பார்த்து பிடிக்கலாம். மாடு குண நயால இருக்குது. லேடிஸுகளை கண்டா பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆக்ஷன் பாயிரம் மாதிரி பண்ணால் நம்ம மிரட்டி பிடிச்சிக்கலாம். அதில் பொம்பளைங்க மேட்ச் மாடுக்குது. அது எங்கள் ஊர் மாடு தானுக்குது. இருந்தாலும் நம்ம மிரட்டி எச்சரிக்கை பிடிக்கணும். ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் அதை ஒரு கஷ்டப்படக்கூடாது, மனசளவுக்கும் கூட கஷ்டப்படக்கூடாது. நான் நினைக்கிறது அதுதான். அது 39,000 போட்டிருந்தது, 37,000 கூட கொடுங்க அது. அடுத்து ரெண்டாவது மாடு 2 பல் கிடேரி. இது 39,000 போட்டிருந்தேன். இது ஒரு 1000 ஒரு 1500 ரூபாய் கம்மி பண்ணலாம். இப்போ கறந்த மடி, கறந்த மடின்னா எப்படிங்கன்னா செனை வந்து பூர்த்தியாக 7 மாதம் முடிஞ்சுது. 2 பல்லு சுழி சுத்தமான மாடு, கறந்த மடி. இதையும் கொண்டு வேணும்னா தாராளமாக கறங்க. இதை அனுசரித்து தர. 2 பல்லு நானும் வேலைக்கு வாங்கியிருக்கிறதோட தாயெல்லாம் நல்ல பெருவெட்டு சாதி கண்ணுக்குட்டி, 2 பல்லு கண்ணுக்குட்டி. கடைசிக்கு ஒரு 37 ரூபாயும் கூட கொடுங்க, நான் தர்றேன். செனை 7 மாதம் அப்படி வச்சுக்கணும். நீ கொண்டு பாலை வற்ற வைக்கணும். அப்படி இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்கிறேன். எப்படி என்னங்கிறது நடப்பில் சொல்கிறேன், கோவிச்சுக்காதீங்க. ஏன்னா ஒரு 4-5 மாடு நினச்சிருப்பீங்களே என்னமோன்னு நினச்சேன். அதனால தான் கோவிச்சுக்காதீங்க. நல்லா அட்வான்ஸ் போட்டாங்க. நடப்பில் பார்க்குற Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 12 மணிக்கு அதை போடுறேன், பார்க்குறேன் மாடு வந்து.